ஸ்ரீ இராமாயணம் பாகம் பத்தொன்பது. அனுமார் மேலும் சொன்னார், தாய், தந்தை, குரு, பசு, குழந்தைகள், பெண்கள் இவர்களை வதைத்தவர்களுக்கும் கழுவாய் உண்டு. நன்றி கொன்றவனுக்கு கழுவாய் இல்லை. திணை அளவு நன்றி செய்தவரையே எழுமையும் நினைக்க வேண்டும். மலையளவு நன்றி செய்த தங்களை நாங்கள் மறக்க முடியுமா? எங்கள் வானர சேனைகளை திரட்டுவதில் காலதாமதம் ஏற்பட்டது, மன்னித்தருள வேண்டும் என்றார். அங்கதன் சுக்ரீவனை மீண்டும் அணுகி இளைய பெருமாளின் வரவைக் கூறினான். அப்போது மது மயக்கம் தெளிந்திருந்த சுக்ரீவன் லட்சுமணரின் வரவை என் முன்பே எனக்கு தெரிவிக்கக் கூடாது என்று கோபத்துடன் கேட்டான். தந்தையே, நீங்கள் மது உண்டு மயங்கிக் கிடந்தீர்கள். மாதர் குழாம் சூழ என் அன்னை சென்று அவரை சமாதானப்படுத்தினாள். தாங்கள் சீக்கிரம் வந்து இளையவரை சந்திக்க வேண்டும் என்றான். சுக்ரீவன், ஓ, நான் மதுவினால் மயங்கிக் கிடந்தேனா? நான் பெருந்தவறு செய்து விட்டேனே. மது உண்டவனுக்கு யார் தாய் யார் மகள் என்ற தெளிவில்லாமல் போகும். கள்ளில் நெளிகின்ற புழுவை நீக்கி அதை உண்டு மயங்கி உருளுகின்ற தன்மை எத்தனை அறியாமையால் விளைகின்றது. அந்தோ, மதுவின் கொடுமையை எண்ணும்போதே மனம் வருளுகின்றது. நஞ்சு உண்டவனைக் கொள்ளுமே அன்றி நரகத்தை நல்காது. மது உண்டவனை நரகத்திலே தள்ளும். மது உண்ணலை விடக்கூடியது யாதொன்றுமில்லை. இனி மதுவை மனத்தாலும் தீண்டேன். ராகவன் மேல் ஆணை என்று சத்தியம் செய்தான். மனைவியுடன் வந்து இளைய பெருமாளைப் பலமுறை வழங்கினான். ஐயனே, அருட்பெருங்கடலே, சிறியேன் செய்த பிழையைப் பொறுத்தருள வேண்டும். எங்கள் வானர சேனை வனங்களிலும் மரங்களிலும் வாழ்கின்ற வாழ்க்கையை உடையன. அவற்றை ஒருங்கு திரட்டுவதில் காலதாமதம் ஆயிற்று என்று இன்னுரை கூறி அரண்மனைக்குள்ளே அழைத்துக் கொண்டு போய் ஒரு சிறந்த ஆசனத்தில் இருக்குமாறு வேண்டினான். லட்சுமணர் கண்கள் குளமாகி, அன்பனே, எம்பெருமான் துன்பக்கடலில் மூழ்கியிருக்கின்ற போது நான் இந்த ஆசனத்தில் இருக்கலாமா? அது முறையா? என்று கூறினார். சுக்ரீவன் லட்சுமணனை உணவு உண்ணும் மாற வேண்டினான். லட்சுமணர், சுக்ரீவா, எம்பெருமான் உண்ட பச்சிலை, காய், கிழங்கு இவைகளின் மிகுதியைத்தான் உண்பது முறை. பெருமான் அங்கு பட்டினி கிடக்க நான் இங்கு உண்ணலாமா? அவருக்கு உணவு தேடித்தரும் பொருட்டு நான் விரைந்து போக வேண்டும் என்றார். இதைக் கேட்டு எல்லோரும் கண்ணீர் வடித்தார்கள். சுக்ரீவன் அனுமனை பார்த்து சேனைகளைக் கூட்டி அழைத்துக் கொண்டு வா என்று கட்டளையிட்டுவிட்டு லட்சுமணனுடன் சென்று ராமபிரானை பணிந்து கண்ணீரால் ராமருடைய பாத மலர்களை அலம்பி அழுது தொழுது நின்றான். ராமர் சுக்ரீவனை தழுவி வாழ்த்தி அருளினார். சுக்ரீவா, எல்லாரும் நலம்தானே? உன் ஆட்சி மாட்சியுடன் இருக்கின்றதா? எங்கே அனுமன் என்று வினாவினார். அனுமன் சேனையுடன் நாளை வருவான் என்று சுக்ரீவன் கூறினான். மறுநாள் கடல் திரண்டது போல் எழுபது வெள்ளம் வானர சேனைகள் அங்கு வந்து சேர்ந்தன. தனிப்பெருஞ் சேனைத் தலைவன் நீலனும் சாம்பவந்தனும் சதபலி, கேசரி, துமிரன், தரிமுகன், கவயன், இடம்பன், துன்முகன், மயிந்தன், துமிந்தன், குமுதன், பதுமுகன் முதலிய படைத்தலைவர்களும் வந்து சேர்ந்தார்கள்.
சுக்ரீவன் ராமரைத் தொழுது அழைத்துக் கொண்டு போய் வானர சேனைகளைக் காட்டினான். ராமர் அளவற்ற சேனைகளைக் கண்டு அதிசயம் அடைந்தார். ஈசன் வடிவத்தையும் ஐம்பெரும் பூதங்களையும் சமயவாதிகளின் பிணக்குகளையும் அளக்க முடியாதது போல் அந்த சேனைகள் காட்சியளித்தன. அந்த சேனைகளின் முடிவை காண முடியாமல் அகமிக மகிழ்ந்தார். இனி நான்கு திசைகளிலும் எட்டு கோணங்களிலும் வானர சேனைகளை அனுப்பி சீதை இருக்கும் இடத்தை கண்டுபிடிக்க வேண்டுமென்று முடிவு செய்கிறார்கள். சுக்ரீவன் நான்கு திசைகளுக்கும் இரண்டு இரண்டு வெள்ளம் சேனைகள் தேடுமாறு அனுப்பினான். ஒரு மாதத்துக்குள் வரவேண்டுமென்று ஆணையிட்டான். ராவணன் தென்திசை நோக்கிச் சென்றதனால் அனுமாரும் சாம்பவனும் அங்கதனும் நீலனும் ஆகிய முக்கியமான வீரர்கள் தென்திசை செல்ல நியமித்தான். தென் திசை போகும் அனுமார் முதலியவருக்கு சுக்ரீவன் அவர்கள் போகும் மார்க்கத்தை தெளிவாகக் கூறலானான். தென் திசை நோக்கி செல்லுகின்ற போது ஆயிரம் யோசனை கடந்தால் விந்த மலை வரும். பின்னர் நர்மதா நதி வரும், அங்கும் தேடுங்கள். பின்னர் ஏமகூட மலையைக் கண்டு தேடுங்கள். அதைக் கடந்து தென்னை நதியை பார்த்து தேடுங்கள். பின்னர் தண்டக நாட்டை அணுகி தேடுங்கள். அதனைத் தொடர்ந்து பாண்டு மலையில் தேடுங்கள். பின்னர் புண்ணிய நதியாகிய கோதாவரியை அடைந்து அதன் பிரதேசங்களிலும் தேடுங்கள். சுவனம் என்ற நதியையும் அதன் அருகில் உள்ள நகரங்களையும் கண்டு தேடுவீர்களாக. அங்கிருந்து தென்திசை நோக்கி பல நாடுகளையும் கடந்து கொங்கணம் குளிந்தம் என்ற நாடுகளில் தேடுங்கள். அங்கிருந்து தெற்கு நோக்கி சென்றால் அருந்ததி என்ற ஒரு பெருமலையைக் காண்பீர்கள். அம்மலையின் உச்சியை யாராலும் அடைய முடியாது. சமயவாதிகள் சிவன்தான் பெரியவர் என்பர், விஷ்ணுதான் பெரியவர் என்பர். ஆனால் இரண்டும் ஒன்று என்று அவர்கள் அறியார். ஒரு கடிதத்துக்கு இரண்டு பக்கங்கள் இருப்பது போல கடவுளுக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. ஒரு பக்கம் சிவன், மற்றொரு பக்கம் விஷ்ணு. சிவமூர்த்தி இருபத்தைந்து பேதங்களில் கேசவார்த்த மூர்த்தி என்ற ஒரு மூர்த்தி உண்டு. அதில் பாதி சிவம், பாதி விஷ்ணு. சிவன் என்பது சூடு, விஷ்ணு என்பது குளிர்ச்சி. உலகம் வாழ வேண்டுமானால் வெப்ப தட்பங்கள் சரியாக இருக்க வேண்டும். வெப்பமான சிவம் எரிகின்ற மயானத்தில் எரிய கையில் வைத்துக் கொண்டு நடனம் புரிகின்றது. தட்பமாகிய விஷ்ணு நீரிடை உறங்குகிறது. வெப்பமாகிய சிவத்துக்கு குளிர்ச்சி தருகிற வில்வத்தை அர்ச்சனை செய்கிறார்கள். தட்பமாகிய விஷ்ணுவுக்கு உஷ்ணத்தை தரும் துளசியை அர்ச்சிக்கிறார்கள். தத்துவ ஞானிகள் சிவத்தையும் விஷ்ணுவையும் ஒன்றாக பார்ப்பார்கள். ஆனால் சிவனை உயர்த்தி விஷ்ணுவை தாழ்த்தி, விஷ்ணுவை உயர்த்தி சிவத்தை தாழ்த்தியும் பேசுவோர் பரகதி அடைய மாட்டார்கள். ஈசன் விஷ்ணுவைச் சேவை செய்வோர் தம்மை இகழ்வோர்கள் என்பர். இத்தனை பேர்களும் ஏழ் நரக உழல் வாரே என்று அருணகிரி பெருமாள் அருளிச் செய்கின்றார். அதுபோல் நீங்களும் அருந்ததி மலையின் உச்சியை சென்று அடைய முடியாது. சென்ற காலத்தை வீணாக்காதீர்கள். பின்னர் மரகத மலையைச் சென்று தேடுங்கள். தமிழ்நாட்டுக்கு வடக்கு எல்லையாய் விளங்குவதும் தன்னை அடைந்தார் பாவம் நீக்கி பறக்கவே அடைய வைப்பதும் அமரரும் முனிவரும் அனுதினமும் வணங்குவது மாதம் திருவேங்கட மலையை அடைவீர்கள். அம்மலை தம்மை அடைந்தாரை பிரகதியில் சேர்க்க வல்லது. அதனினால் அம்மலையினை தொலைவில் இருந்தே சேவித்துச் செல்லுங்கள். பின்னர் சான்றோர்கள் பலர் வாழுகின்ற தொண்டை நாட்டை அடைவீர்கள். அங்கே முக்தி தரும் ஏழு தளங்களில் ஒன்றாகிய காஞ்சி மாநகரை அடைவீர்கள். தொண்டை நாடு தொண்டை நாடு என்று சொல்லிக் கொண்டிருக்கும் ஒரு மனிதன் தொண்டினால்தான் உயர முடியும். அதனால்தான் தொண்டர் புராணத்தை பெரிய புராணம் என்று பெரியோர்கள் கூறுகின்றார்கள்.
பின்னர் தொண்டை நாட்டைக் கடந்து ஏழ்தளம் புகழ் காவிரியால் வளம் பெறுகின்ற சோழ நாட்டை அடைவீர்கள்.
அங்கு காவிரி ஆற்றின் இருகரைகளிலும் சிவ விஷ்ணு தேவாலயங்கள் பல திகழ்கின்றன. சிதம்பரம், திருவாரூர், திருவேகரம் என்ற பல திருத்தலங்கள் மாட்சியுடன் காட்சி தருகின்றன. நீங்கள் பயபக்தியுடன் அங்கு தேவியை தேடுங்கள். அதைக் கடந்தால் முத்தும் முத்தமிழும் திகழ்கின்ற பெருநையாறு பாய்கின்ற பாண்டி நாட்டை அடைவீர்கள். பாண்டிய நாட்டை கடந்தால் தமிழ்நாட்டின் தெற்கெல்லையாகிய பொதிய மலையை அடைவீர்கள். அங்கு செந்தமிழ் தந்த அந்தமில் பெருமை உடைய அகத்திய முனிவர் உடைய tamil சங்கத்தை பார்ப்பீர்கள். அங்கு சென்றால் tamil மொழியின் இனிமையால் உள்ளம் உருகி அங்கேயே தங்கிவிட நேரும். ஆதலால் காதலால் அச்சங்கத்தை தொலைவிருந்தே வணங்கிவிட்டு செல்லுங்கள். பின்னர் மகேந்திர மலையை அடைவீர்கள். மகேந்திர மலையில் தேடிவிட்டு ஒரு மாதத்துக்குள் இங்கு வந்து அடைய வேண்டும் என்று கட்டளையிட்டான். ராமபிரான் அனுமானை தனியே அழைத்து, அறிவில் மிகுந்த அனுமானே, நீ சீதையைக் காண்பாய் என்று உறுதியுடன் எண்ணுகிறேன். சீதை பேரழகு உடையவள், சமணம் இல்லாத அங்கங்களை உடையவள்.
அவளிடம் இக்கணையாழியை அடையாளமாகக் கொடுத்து என்னுடைய நலத்தை கூறுவாயாக என்று கூறி சீதையின் திருமேனி நலன்களை அடையாளமாகக் கூறி வாழ்த்தி விடை கொடுத்து அனுப்பினார். இவ்வாறு தேவியைத் தேடிக்கொண்டு அனுமன் முதலியோர்கள் செல்லுகின்ற வழியில் கொதிக்கின்ற ஒரு பாலைவனத்தை அடைந்தார்கள். அதன் வெப்பத்தை தாங்காமல் தவித்தார்கள். அங்கே ஒரு பிலம் தெரிந்தது. வெப்பத்தை தாங்காது வானர வீரர்கள் அந்த பிலத்துக்குள் நுழைந்தார்கள். இருளில் இடர்பட்டார்கள். அனுமான் தன் வாலை நீட்டி அதனைப் பற்றிக் கொண்டு வாருங்கள் என்று கூற, திருவாரூர் தேர் வடம் தீர்ப்பது போல் அனுமார் உடைய நீண்ட வாலை நீட்டி அதனைப் பற்றிக் கொண்டு நடந்தார்கள். அங்கே மனித சஞ்சாரமே இல்லாத ஒளி நிறைந்த ஒரு நகரத்தைக் கண்டார்கள். சோலைகளும் கொடிய பந்தல்களும் வானளாவிய பூமரங்களும் நிறைந்து இருந்தன. ஒரு பக்கத்தில் இனிய உணவுகளும் உடைகளும் இருந்தன. இதுதான் ராவணன் சீதையை சிறை வைத்துள்ள இடமோ என்று ஐயம் முற்றார்கள். அங்கே ஒரு அழகிய மண்டபத்தில் ஒரு பெண்மணி அமர்ந்து தவம் செய்து கொண்டிருந்தாள். அவள் பெயர் சுயம்பிரபை. வானவர்களை சுயம்பிரபை கண்விழித்துப் பார்த்தாள்.
யார் என்று வினாவினாள். நாங்கள் ராமபிரான் உடைய அடியார்கள். தாங்கள் யார்? ஏன் இங்கு தனிமையில் இருக்கின்றீர்கள் என்று வானர வீரர்கள் கேட்டனர். சுயம்பிரபை: ராம பக்தர்களே, என் பெயர் சுயம்பிரபை. ஏமை என்கின்ற தேவமாதுடன் மயன் என்பவன் கூட ஒழுக்கத்துடன் வாழ்ந்தான். அதற்கு நான் துணை புரிந்தேன். அதனால் இந்திர பகவான் சீற்றமடைந்து மயனைக் கொன்று தேவமாதுடன் சேர்த்துவிட்டு என்னை இங்கே தனி திறக்குமாறு கூறினார். ராமதூதன் அனுமாரால் உனக்கு விமோசனம் கிடைக்கும் என்றார். நான் இத்தனை காலம் உங்கள் வரவை நோக்கி மாதவம் செய்து கொண்டிருந்தேன். எனக்கு அருள் புரிந்து இதிலிருந்து விடுவித்து வீடு பேறு தருவீர்கள் என்று கூறினார். அனுமார் விஸ்வரூபம் எடுத்து ஆயிரத்து நானூறு யோசனையுள்ள அந்த பிலத்தை வேருடன் பிடுங்கி அது நிலமட்டம் வரும்போது வானர வீரர்களை மண்ணில் இறங்குமாறு செய்து அந்த பிலத்தை மேற்கடலில் எறிந்துவிட்டார். சுயம்பிரபை தேவலோகம் சேர்ந்தாள்.
வானர வீரர்கள் ஒரு இனிய வனத்தையும் பொய்கையையும் கண்டார்கள். அங்குள்ள காயும் கனியும் தேனும் உண்டு இளைப்பாறிப் பொய்கை கரையில் படுத்தயர்ந்து தூங்கிவிட்டார்கள். தொடரும்.